எண்ணி எண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கிறிய? நாத்து வந்துட்டியா? உன்னை தான் தேடிட்டு இருந்தேன். என்னன்னு சொல்றிய? என்ன தேடிட்டு இருந்தியலா? என்ன எதுக்கு நீ தேடிட்டு இருந்திய? வேற எதுக்கு நாத்து உன்னைய தேட போறேன்? என் ஸ்கூட்டி எடுத்துட்டு போனிய, எனக்கு வெளியில போக வேண்டியது இருக்கு. அதான் நீ எப்ப வருவனே உனக்காண்டி காத்துட்டு இருக்கேன். ஓ அப்படியா அண்ணி? எண்ணி ஒரு சின்ன பிரச்சனை ஆயிட்டு அண்ணி, ஸ்கூட்டி சாவிய தொலைச்சிட்டேன் பார்த்துடுங்க. ஓ அப்படியா? சரி விடு நாத்து, நீ ஒன்றும் கவலைப்படாத, என்கிட்ட இன்னொரு சாவி இருக்கு. அது சரி, வண்டி எங்க விட்டுருக்க நாத்து? எண்ணி சாவி வண்டியோட சேர்த்து தான் காணாம போச்சு. ஏண்டி கூறுகட்ட நாத்து, வண்டியை தொலைச்சிட்டு வந்துட்டு இவ்வளோ அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க நீ? இப்ப நான் வெளியில போறதுக்கு வண்டிக்கு என்ன செய்வேன்? ஒரு வண்டி வாங்குறதுக்கு எவ்வளவு ரூபா ஆகும்னு உனக்கு தெரியும்ல? அசால்ட்டா தொலைச்சிட்டு வந்துட்டு தொலைச்சிட்டேன்னு வேற சொல்லிட்டு இருக்க நீ. என்ன மன்னிச்சிருங்க அண்ணி, மன்னிச்சிருங்க அண்ணி, நான் பண்ணது தப்புதான் அண்ணி, என்ன மன்னிச்சிருங்க அண்ணி. ஏட்டி மோளை, எதுக்கு இப்போ உங்க அண்ணிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கா? என்ன தப்பு செஞ்சா நீ? அத நான் சொல்லுகத்தை, உங்க ஆசை மோவா அருமை மோவா நான் ஆசையா வாங்கின என் ஸ்கூட்டிய தொலைச்சிட்டு வந்திருக்கா. ச்சே, இவ்வளவுதானா? நான் கூட வேற என்னமோ நினைச்சு பயந்துட்டேனே. இதுக்கு போயாட்டி உங்க அண்ணிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கா? போ, போய் உன் வேலையை பாரு.